இன்று நாற்பதாவது திருமண விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அண்ணன் அண்ணிக்கு என்னுடைய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் வந்து எல்லாருக்குமே எல்லா வாய்ப்புகளையும் வந்து கொடுக்கறதில்ல. அப்படி கொடுக்கப்பட்டவர்கள் வந்து கடவுளால் மிகுந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். உதாரணம் சொன்னால், கடவுள் வந்து கொடுத்த ஒரு பெரும் கொடையாக இவர்கள் வந்து காலம் கொடுத்த ஒரு கைமாறு கடமையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குடும்பத்திற்காகவும் மற்றவர்களுக்காகவும் மற்றவர்கள் இன்ப துன்பத்தில் கலந்து கொண்டு அவருக்கு ஆறுதலாகவும் நிறைய அர்ப்பணிப்பு வாழ்க்கையில் தங்களால் முடிந்த ஒரு பயணத்தை மேற்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனால கடவுள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான ஒரு தம்பதியராக வச்சிருக்கிறாங்க. இது வந்து எங்களுடைய குடும்பத்திற்கு வந்து மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இவங்க இவங்களுக்கு வந்து நான் திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்வதை நான் வந்து பெருமிதம் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது மாதிரி அவங்க நிறைய வருஷம் திருமண நாள் கொண்டாடணுன்றது என்னுடைய ரொம்ப ஆசை, எங்களுடைய குடும்பத்தார் ஆசையும் கூட. இன்று எங்களுடைய எஸ்கேஎஸ் குடும்பத்தார் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடத்தியிருக்கிறோம். இது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அண்ணன் அண்ணிக்கு நான் வாழ்த்து சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
நன்றி, வணக்கம்.